ஒரு மனிதன் ஆஸ்தியுள்ளவனாக ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இன்று ஒருவர் ஆஸ்தியுள்ளவராக ஆக வேண்டும் என்றால் என்ன செய்வது? அநியாயம் செய்ய வேண்டும். இந்நாட்களில் ஒருவன் ஆஸ்தியுள்ளவனாக வேண்டும் என்றால் அக்கிரமங்களை துணிந்து செய்ய வேண்டும். இன்று ஒருவன் ஆஸ்தியுள்ளவனாக வேண்டும் என்றால் சில அருவருப்பான காரியங்களை செய்ய வேண்டும். எல்லாரும் அப்படி இல்லை என்றாலும் சிலரை சொல்லுகிறேன். நேற்று வரைக்கும் சைக்கிளிலே சென்று கொண்டிருந்தவன் திடீரென்று இன்று காஸ்ட்லியான கார்ல சுத்துறாருன்னு வச்சுக்கலாம். நியாயமா நீதியா அது சாத்தியமா என்றால் என்று கேள்வி எழுப்பினால் எத்தனை பேரால் திட்டவட்டமா எஸ் என்று சொல்ல முடியும்? நேற்று வரைக்கும் ஒரு சின்ன குடிசையில தாங்க வாழ்ந்துகிட்டாரு, அல்லது சிங்கிள் ரூம்ல தாங்க இருந்துகிட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஒரு பெரிய பேலஸே கட்டியிருக்காரு. எப்படி சாத்தியம்? நீதியாய் உத்தமமாய் வேலை செய்து சம்பாதித்த சம்பாத்தியத்தால் சாத்தியமாயிற்றா, அல்லது அநியாயமாய் அக்கிரமமாய் அபகரித்ததால் சாத்தியமாச்சா? இன்று நம்மை சுற்றி இருக்கிற இந்த உலகத்தை ஜாக்கிரதையாய் நாம் கவனிப்போம் என்றால் சுலபமாக உயர்றதுக்கு போறவங்களை நாம பார்க்க முடியும். சுலபமாக சிலர் பெரும் பணக்காரராய் மாறுவதை கூட நாம் பார்க்க முடியும். சுலபமாக ஐஸ்வர்யத்தை சேர்த்துக் கொள்ளுகிறவர்களை நம்மால் பார்க்க முடியும். அப்படி சுலபமாக ஒருவர் ஆஸ்தியையோ அந்தஸ்தையோ ஐஸ்வர்யத்தையோ அதிகாரத்தையோ அடைந்து விடுகிறார் என்றால் அதற்கு பின்னால் கண்டிப்பா கொஞ்சம் ஏதோ ஒரு அநியாயமோ அக்கிரமமோ இடம் பெற்றிருக்கக்கூடும். இது சாதாரணமா இந்த உலகத்தில் நடக்கிற விஷயம். நம்முடைய வாழ்க்கையில எதை சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் சுலபத்திலே அதை சம்பாதிப்பது சாத்தியம் அல்ல. ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகணும்னாலே சுலபம் இல்லை. என்ன மாதிரி ஒருத்தனுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னோட சின்ன வயசுல செவன்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகுறதே எனக்கு ஒரு பெரிய லட்சியம். ஒழுங்கா படிக்காம சேட்டை பண்ணிக்கிட்டு அங்கங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்கும்போது எங்க அம்மா என்னை கூப்பிட்டு, டேய் செவன்த்தாவது பாஸ் பண்ணுடா. இந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லாம் அந்த காலத்துல அப்படியே ப்ரமோட் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்தோன்னே அங்கே அப்படியே வடிகட்டிடுவாங்க, ஈஸியாக பாஸ் பண்ண மாட்டாங்க. என்ன எயித் ஸ்டாண்டர்டில் போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும். ஸோ அன்னைக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் நான் பாஸ் பண்ணுறதுன்னா அது ஒரு பெரிய கஷ்டம். செவன்த் ஸ்டாண்டர்டில் பாஸ் ஆனதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு எயித்தை படிச்சுட்டு அடுத்தது நைன்த் அப்படி கூட எல்லாம் அப்படியே கடந்து போயிட முடியும். ஸோ அதுக்கடுத்தது டென்த் ஸ்டாண்டர்ட் வரும்போது அதை பாஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிற மாதிரி. அது என் நிலைமை.
எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸை நம்ம வாழ்க்கையில் eighth standard tenth standard pass பண்ணுறதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை சிலருக்கு. சுலபமாக நீ எதையாவது சாதித்துக் கொள்ளுகிறாய் என்றால், சுலபத்தில் நீ எதையோ பெற்றுக்கொள்ளுகிறாய், உனக்கு கிடைக்கிறது என்றால் கொஞ்சம் யோசி. சுலபமாக பலன் தருவது, சுலபமாய் சாதித்து விடுவது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. இதுதாங்க உண்மை. நம்ம முன்னோர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, உழைப்பே உயர்வு அப்படின்னு இல்லையாங்க? அதாவது கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும், உழைப்பு வேணுங்க. நம்மள நிறைய பேர் பயங்கரமா உழைக்கிறீங்க, ஆனாலும் பலனை காண்கிறது இல்லை. அது உண்மைதானே? ஒரு வேலைக்காக எவ்வளவோ நீங்க உழைக்கிறீங்கல்ல, கவர்மெண்ட் போஸ்டிங்காக எத்தனையோ எக்ஸாம்ஸ் எழுதுறீங்கல்ல, எவ்வளவோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறோமே, எத்தனையோ கோச்சிங் சென்டர் சுத்தி சுத்தி வந்திருக்கிறோமே, செருப்பே கூட அருந்து போகிற விதத்துல எத்தனையோ இன்டர்வியூஸ்க்கு இன்னைக்கு வாலிபர்கள் போறாங்கல்ல, அப்படின்னா கஷ்டப்படுறாங்களா? நிச்சயமா அவங்க பயங்கர கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டாலும் கூட அதற்கேற்ற பலனை பார்க்க முடியாத நாட்கள்ல தான் உண்மையிலேயே நாம இருக்கிறோம். அப்ப கஷ்டப்படாம மேலுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா, கஷ்டப்படாமலேயே அதிகாரத்தையோ அல்லது ஏற்கனவே சொன்னது போல ஆஸ்தி அந்தஸ்து ஐஸ்வர்யத்தையோ சேர்த்துக் கொள்ளுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? கட்டாயமா அதுக்கு பின்னால ஏதோ ஒரு தவறோ தந்திரமோ கட்டாயம் இருக்கும். நான் சொல்லுகின்ற இந்த நபர் ஒரு பெரிய பணக்காரர், தனவான். யோபு ஒரு தனவான். சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரியவர்களாக இருக்கிற நாம் ஐஸ்வர்யவான்களாவது தப்பு இல்லைங்க. தயவு செஞ்சு பைபிள் ஒரு வசனம் இருக்கு, அதை தப்பா புரிஞ்சுக்க கூடாது. ஐஸ்வர்யவான் பரலோகத்திற்கு போவது அவ்வளவு சுலபம் அல்ல என்று. ஒரு ஊசியின் காதிலே ஒரு ஒட்டகம் நுழைவது எவ்வளவு கஷ்டமோ, ஒரு ஐஸ்வர்யவான் பரலோகத்திற்கு போவதும் அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படும் போது, அப்படின்னா பணக்காரங்களால பரலோகத்துக்கு போக முடியாதோ என்ற எண்ணத்துக்கு வந்துடாதீங்க. பணம் நம்மிடம் இருப்பது பிரச்சனை இல்லை, நாம் பணத்துக்குள்ள இருக்கிறது தான் பிரச்சனை. அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணிக்குள்ள படகு இருக்கிறது தப்பு இல்லைங்க, ஆனா படகுக்குள்ள தண்ணீர் இருப்பதுதான் தப்பு. இது உங்களுக்கு புரியுதுன்னா அதுவும் உங்களுக்கு புரியும். நீ கடினமாய் உழைத்து சம்பாதித்தாலும் அதனால் தனவான் ஆவதில் தப்பே கிடையாது. தனத்தை நீ பெற்றுக்கொண்டு அது உனக்கு இருக்கின்ற குணத்தின் அடிப்படையிலே, நீ உபயோகத்தின் அடிப்படையில் உனக்கு அது பயன்படும். ஆனால் அதே பணம் உன்னை ஆளுகை செய்தால் அது சொல்றபடியெல்லாம் நீ கேட்க வேண்டி வந்துடும். குணம் இல்லாதவன் தான் பணம் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வான். நல்ல குணம் இருக்கிறவன் பணத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து செலவு செய்வான்.
மகா பரிசுத்தமும் அன்புமுள்ள பிதாவே, மிகவும் தெளிவாய் திட்டவட்டமாய் இன்று எங்களோடு பேசியிருக்கிறீர். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு தெரியும் ஐயா எங்களுடைய குறைபாடுகள் என்ன, எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே எங்களுக்குள் இருக்கும் பாவங்கள் என்னென்னவென்று. அவைகளெல்லாம் உம் சந்நிதியிலே கொண்டு வந்து அவற்றை அறிக்கையிட பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். பா ஆண்டவரே, யோபுக்குள்ளிருந்த அந்த உத்தமமான வாழ்க்கை, நியாயமுள்ள வாழ்க்கை, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை எங்களுக்கு அருளிச் செய்யுங்க ஆண்டவரே. உம்மை அவன் நேசித்தான், எனவேதான் உம்மிடத்திலே பயத்தோடும் பக்தியோடும் வாழ்ந்தான். அதன் விளைவாக பொல்லாப்பை எல்லாம் அவன் வெறுக்கிறவனாயிருந்தான். அதனால் தான் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் ஆஸ்தியையும் ஆசீர்வாதத்தையும் எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொண்டான். நற்குணத்தோடு கூட பணமிருந்த போதும் அதற்கு அடிமையாகி விடாமல் ஆண்டவரே பணிவுள்ளவனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய சகாயத்தை, உம்முடைய சகல ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளிச் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் பிதாவே, ஆமென்.